அனைவருக்கும் வணக்கம். வேப்ப எண்ணெய் நமது முன்னோர்களின் அரிய இயற்கை மருந்தாக வேப்ப எண்ணெய் இருந்துள்ளது. கிராமத்தில் உள்ளவர்கள் இந்த வேம்பின் ஒவ்வொரு பாகத்தையும் பயன்படுத்துவார்கள். தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வாகும் சிறந்த கிருமி நாசினியாக இந்த வேப்ப எண்ணெய் பயன்படுகிறது. வேப்ப இலை, காய், பழம் என அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவை. வேப்பம்பழ விதைகளிலிருந்து வேப்ப எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. கசப்புத்தன்மையுள்ள இந்த எண்ணெய் மருத்துவ பயன்பாட்டிற்கு மட்டுமே பயன்படுகிறது. இரவில் நீங்கள் படுக்கும் முன்னால் வேப்ப எண்ணெயை தடவி காலையில் எழுந்ததும் சுத்தமாக கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் சோரியாசிஸ் நோய் குணமாகும். வேப்ப எண்ணெயுடன் தூய தேங்காய் எண்ணெயை 1:4 என்ற விகிதத்தில் கலந்து உடலில் தேய்த்தால் பூச்சிகள் மற்றும் கொசுக்கடியில் இருந்து தப்பிக்கலாம். வேப்ப எண்ணெயுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து தலைக்கு தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து பின் குளித்தால் நீண்ட நாட்களாக இருக்கும் ஈறு, பொடுகு, பேன் தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியமான பளபளப்பான தலைமுடியை பெறலாம். வேப்ப எண்ணெயை காலை மாலை இரு வேளைகளிலும் 2 துளிகள் மூக்கில் இட்டு வர சைனஸ் தொல்லை விலகும். கொசு உற்பத்தியாகும் இடங்களில் வேப்ப எண்ணெயை தெளித்து வந்தால் கொசு தொல்லை நீங்கி சுகாதாரமாக இருக்கலாம். வேப்ப எண்ணெய் சரும ஆரோக்கியத்திற்கும் பளபளப்புக்கும் உதவும். நோய் தடுப்பாற்றலை மேம்படுத்தும். நம் நாட்டில் பல்லாயிரம் ஆண்டுகளாக வேப்ப மரத்தின் பாகங்கள் சேகரிக்கப்பட்டு இயற்கை ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. வேப்ப மரத்தின் இலைகள், பழங்கள், அடிமரப்பட்டை, வேப்ப எண்ணெய் ஆகியவை சருமம், நகங்கள், உச்சந்தலை, பற்கள், ஈறுகளுக்கு கணக்கிலடங்காத நன்மைகளை வழங்குகின்றன. வேப்ப எண்ணெய் சருமத்திற்கு ஈரப்பதம் அளித்து பாதுகாப்பதுடன் துர்நாற்றம் அடிக்கும் வியர்வைக்கும் முடிவு கட்டுகிறது. பற்கள் மற்றும் ஈறுகள் வலிமைக்கும் ஆரோக்கியமான பராமரிப்புக்கும் உதவும் வேம்பு ஒட்டுமொத்த வாய் சுகாதாரத்திற்கும் மிகவும் பயனுள்ளது. சருமத்தின் நிறம், முடியின் இயற்கை நிறத்தையும் உயிர் துடிப்புடன் இருக்க செய்யும் திறன் வேப்ப எண்ணெய்க்கு உண்டு. வேப்ப மரத்தின் அனைத்து பாகங்களும் ஆரோக்கியத்திற்கு பயன்படுகின்றன. குறிப்பாக வேப்பிலையின் மருத்துவ பயன்கள் ஏராளம். 140க்கும் அதிகமான கூட்டுப் பொருட்கள் வேப்ப மரத்தின் பாகங்களிலிருந்து தனியாக பிரித்தெடுத்து மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. வேப்ப மரத்திலிருந்து வெப்பம் அல்லது குளிர்ச்சி பதப்படுத்தல் முறையில் பிரித்தெடுக்கப்பட்ட நீர்ம திரவங்கள் சருமம், நோய் தடுப்பாற்றல், இரத்த சர்க்கரை அளவுகள் மற்றும் கல்லீரல் செயல்பாடுகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.